මේ ක්‍රියාවලිය පිළිබඳ නාවික හමුදාවෙන් කීර්තිය අද පළුදු වෙලා තියෙනවා.
இந்த சம்பவத்தினால் கடற்படையின் கீர்த்திக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම අපේ රණවිරුවා කියන්නේ මහා මැර අහිංසක ජනතාව මරන කියන මතයක් එක්සත් ජාතීන්ගේ මානව හිමිකම් මණ්ඩලය හරහා ලෝකේ පුරා ස්ථාපිත කරන්නේ.
விசேடமாக எமது இராணுவ வீரர்கள் எனப்படுவோர் பாரிய கொலை, அப்பாவி மக்களை கொலை செய்யுமாறு கோருவோர் என்ற எண்ணத்தை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை ஊடாக உலகம் முழுவதும் நிலைநிறுத்துவதற்கு தமிழ் பிரிவினைவாதிகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்களின் முன்னிலையில் கடற்படை தளபதி அவ்வாறு செயற்பட்டுள்ளார்.
දෙමළ බෙදුම්වාදයෙන් උත්සාහ කරන පසුබිමක තමයි මාධ්‍ය ඉදිරියේ ප්‍රසිද්ධියේ නාවික හමුදාපතිවරයා ඒ ආකාරයෙන් හැසිරෙන්නේ. අපි පැහැදිලිවම දකිනවා මෙතන අපේ රණවිරුවන් අපකීර්තියට පත් කිරීමේ කුමන්ත්‍රණය නාවික හමුදාපතිවරයා දැන හෝ නොදැන කොටස්කරුවෙක් බවට පත් කරලා තියෙනවා.
எமது இராணுவ வீரர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தும் சூழ்ச்சியை கடற்படை தளபதி தெரிந்தோ தெரியாமலோ செய்துள்ளார். பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டவர்கள் கண்ணீர் விட்டு அழுது என்ன கூறினார்கள்?
අනිත් පැත්තේ මේ නාවික හමුදාපතිවරයා
எமது நிலம் இல்லாது போயுள்ளது, தொழிலை இல்லாமல் செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
මේ ක්‍රියාවලිය හරහා අපි දැක්ක එදා වැඩ වර්ජනය කරලා හිටිය වරාය සේවකයන් අඬ අඬා කිව්වේ මොකද්ද?
ஆகவேதான் நாம் வீதியில் இறங்கினோம். ஏன் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு எம்மை தாக்குவதற்கு வருகின்றீர்கள்? நீங்கள் வடக்கில் யுத்தம் புரியும் போது ரத்தம் கொடுத்தது நாங்கள், பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டது நாங்கள்.
අපේ ඉඩම් නැති වුණා. දැන් රස්සාව නැති වෙන්න හදන්නේ.
அவ்வாறு செய்த எம்மீதா தாக்குதல் நடத்துகின்றீர்கள் என அவர்கள் கேள்வி எழுப்புவதை நாம் கண்டோம்.
ඒකයි අපි පාරට බැස්සේ. ඇයි තුවක්කු අරන් අපිට ගහන්න එන්නේ?
இங்கு என்ன செய்ய முற்படுகின்றார்கள்?
ඔබ උතුරේ යුද්ධ කරද්දි ලේ දුන්නේ අපි.
காணாமல் போனோர் அலுவலகம் ஊடாக யுத்த குற்ற நடவடிக்கைகளூடாக எமது இராணுவ வீரர்களை மரண வாயிலுக்கு கொண்டு செல்லும் போது எங்கள் இராணுவத்தினர் என்ற எண்ணத்தில் அவர்களை பாதுகாப்பதற்கு வீதியில் இறங்கியிருக்கும் மக்களுக்கும் இராணுவத்தினருக்கும் இடையில் இடைவெளியை ஏற்படுத்தி தூரப்படுத்தும் சூழ்ச்சியே இதனூடாக இடம்பெறுகின்றது.
බෝධි පූජා කළේ අපි. ඒ අපිටද මේ ගහන්නේ කියලා ඉතා සංවේදීව ප්‍රශ්න කරනවා අපි දැක්කා. මොකද්ද මේ හදන්නේ? අතුරුදහන් වූවන්ගේ කාර්යාලය හරහා යුද අපරාධ ක්‍රියාවලිය හරහා අපේ රණවිරුවා දන්ගෙඩියට ගෙන යද්දි අපේ රණවිරුවා කියලා හැඟීම් බරව ඔවුන්ව රකින්න
ஊடகவியலாளர்களை சமூகத்திற்கு எதிரான விஷப்பூச்சிகளாக சித்தரிக்கும் நடவடிக்கையை கடந்த 2 ஆண்டுகளாக அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாகவும் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
கடற்படை தளபதியின் தலையீட்டுடன் ஊடகவியலாளர்களுக்கும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டவர்களுக்கும் தாக்குதல் நடத்தப்பட்டமை குறித்தே இன்று நாட்டில் அனைவராலும் பேசப்படுகின்றது.
රටේ හැමෝම කතා වෙන පසුගියදා සිදු වුණු නාවික හමුදාපතිවරයාගේ මැදිහත් වීමෙන් මාධ්‍යවේදීන්ටත් වැඩ වර්ජකයන්ටත් පහර දීම ගැන
இதனை மற்றுமொரு கோணத்திலேயே நாம் பார்க்கின்றோம். கடற்படை தளபதியின் அன்றைய செயற்பாடு தனியொரு சம்பவம் இல்லை.
අපි කතා කරන්න ඕනි. ඒ පිළිබඳ අපි දකින්නේ ඉතා වෙනස් වූ ආකාරයක්.
அதற்கு கடற்படை தளபதி மாத்திரம் பொறுப்பு கூற வேண்டியவரும் அல்ல.
නාවික හමුදාපතිවරයාගේ එදා හැසිරීම තවත් එක් හුදකලා සිදුවීමක් නෙවෙයි.
முதலாவதாக கடற்படை தளபதிக்கு மருதானை சொப்பே போன்று செயற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்தியது நாட்டின் பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கம்.
ඒකට තනියම නාවික හමුදාපතිවරයා විතරක් වග කිව යුතුත් නෑ.
ஊடக நிறுவனங்களின் பெயரை கூறி பிரதமர் நாடாளுமன்றத்தில் களங்கத்தை ஏற்படுத்தினார்.
පළවෙනිම අපි දැක්කා නාවික හමුදාපතිවරයාට එවැනි මරදානේ චොප්පේ විදියට නාවික හමුදාපතිවරයාට හැසිරෙන්න අවශ්‍ය පරිසරය නිර්මාණය කරේ රටේ අගමැතිතුමා ඇතුළු ආණ්ඩුව.
ஊடகவியலாளர் எனப்படுவோர் தீய தாக்குதல் நடத்தக்கூடிய, கருத்தில் எடுக்க தேவையற்ற, சமூகத்துக்கு எதிரான விஷப்பூச்சிகள் என்ற எண்ணத்தை சமூகத்துக்கும் கடற்படைக்கும் மத்தியில் உருவாக்குவதற்கு பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் தலைவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
අපි දැක්කා මාධ්‍ය ආයතනවල නම් කියමින් අගමැතිතුමා පාර්ලිමේන්තුව අපහාස කරනවා.
ஊடகமைச்சின் செயலாளர் கூட்டு எதிர்க்கட்சி என்ற பெயரை பயன்படுத்தினால் பார்ப்போம் என அறிக்கையை வெளியிடுகின்றார்.
මාධ්‍යවේදීන්ට වීරියකා මහා සොල්දා සට්ටඹි දාලා කියන්න පුළුවන් අපහාස නම් ඔක්කොම කියලා.
CSN தொலைக்காட்சியின் உரிமத்தை ரத்து செய்கின்றார்.
මේ මාධ්‍ය කියන්නේ නරක, පහර දිය යුතු, හෙලා දැකිය යුතු, සමාජයට විෂ බීජයක් බවට අවශ්‍ය මතය, මානසිකත්වය නාවික හමුදාවේ සමාජයේත් ගොඩනගන්න අගමැතිතුමා ඇතුළු ආණ්ඩුවේ නායකයන් කටයුතු කරනවා.
ஹிரு மற்றும் தெரண தொலைக்காட்சிகளின் உரிமங்களை ரத்து செய்யாமல் இருப்பதற்கான நியாயமான காரணங்களை பிரதமர் கோருகின்றார். ஊடகவியலாளர்கள் எனப்படுவோர் பாரிய பிரச்சினைகளை ஏற்படுத்துவோர், சரியாக நாடு பயணிப்பதற்கு இடையூறு செய்பவர்கள் என்ற எண்ணத்தை கடந்த 2 ஆண்டு காலமாக படிப்படியாக உருவாக்கியுள்ளனர். இன்று கடற்படை தளபதி இலக்கு வைக்கப்பட்ட போதிலும் கடந்த 2 வருடங்களாக கட்டியெழுப்பப்பட்ட ஊடகத்துக்கு எதிரான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அடக்குமுறையின் மற்றுமொரு நடவடிக்கையாகவே நாம் இதனை பார்க்கின்றோம்.
ඊට මාධ්‍ය අමාත්‍යාංශ ලේකම් එකවර කියනවා ඒකාබද්ධ විපක්ෂ කියන නම පාවිච්චි කරොත් බලාගෙන නැහැ කියලා ලියුම් දාන. CSN නාලිකාවේ
கடற்படை தளபதி இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர் என்ற வகையில் அவர் பதவி விலகும் அதேவேளை பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதானிகள் ஊடகவியலாளர்களுக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் கடற்படை நடத்திய தாக்குதல் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும் என்பதே பிவித்துரு ஹெல உறுமயவின் நிலைப்பாடு.
බලපත්‍රය අහෝසි කරනවා. හිරු නාලිකාවේ සහ දෙරණ නාලිකාවේ බලපත්‍රය අහෝසි නොකිරීමට නිදහසට කරුණු අහනවා. මේ මාධ්‍ය කියන්නේ මහා කරදරකාරයෝ ටිකක් රටේ හරියට යන එකට බාධා කරන පිරිසක් මුන්ට දෙකක් නෙලන්න ඕනි මේ කියන මානසිකත්වය පහුගිය කාලේ වසර දෙකකට ආසන්න කාලයක් පුරා ක්‍රමානුකූලව ගොඩනැගුවා.
அடுத்ததாக இந்த சம்பவத்தை நியாயப்படுத்தும் வகையில் இது கடலில் இடம்பெற்ற சம்பவம் எனவும் கப்பலொன்றை வேறு ஒருவர் சிறைப்பிடித்தால் கடற்படையே அதனை விடுவிக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவன் விஜயவர்தன கூறுகின்றார்.
අපි දන්නවා බෝට්ටුවක 99 දෙනෙක් නැගලා ඉඳලා. බෝට්ටුව දැන් තියෙන්නේ වතුර මට්ටමට ගෑවෙන්න ඔබ්බමෙන්. සියවෙනි එක්කෙනා නැග්ග ගමන් බෝට්ටුව ගිලෙනවා.
முற்றிலும் உண்மை. எனினும் கடற்படை தளபதி ஊடகவியலாளரை தாக்கிய சம்பவம் கடலில் இடம்பெறவில்லை, தரையிலே இடம்பெற்றது.
ඔක්කොම බනින්නේ කාටද? අර සියවෙනියට. හැබැයි අර 99 දෙනාම නැගලා නැතුව සියවෙනියා නැග්ගට බෝට්ටුව ගිලෙනවද?
உலகில் எந்த இடத்தில் கடற்படை தளபதி சேவையில் இருக்கும் போது காற்சட்டையும் டி-ஷர்ட்டும் அணிந்து கொண்டு பணிகளை மேற்கொள்வார்?
නෑ. ඒ වගේ අද නාවික හමුදාපතිවරයා ඉලක්ක වුණාට මේක වසර දෙකක් පුරාවට ගොඩනගාගෙන ආපු මාධ්‍ය එරෙහි ආණ්ඩුවේ.
உலகத்தில் இவ்வாறு நடைபெற்றமை தொடர்பில் ஒரு உதாரணத்தை கூறுமாறு நாம் அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கின்றோம்.